இந்த உலர்ந்த மேங்கோ பார் கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாம்பழ சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 மாம்பழம் பழுத்த மாம்பழம் தோல் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுது அளந்துக்கோங்க. எனக்கு 2 கப்பு விழுது வந்தது. 2 கப்பு விழுதுக்கு 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா அடுப்பில் போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிங்க. பச்சை வாசனை போகும்போது எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கிண்டிகிட்டே வாங்க. அடுப்பை கம்மி பண்ணிவிடுங்க. நல்லா இந்த மாதிரி கட்டியாயிட்டு வரும். கட்டியாயிட்டு பேன் விட்டு வர ஆரம்பிக்கும் போது நெய் தடவின தட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக யூனிஃபார்மாக ஒரே மாதிரி வெயிலில் வச்சு காய வச்சுக்கோங்க. வெயிலோட அளவை பொறுத்து உங்களுக்கு காயிற டைம் எடுக்கும். எனக்கு 2 நாள் ஆச்சு, நல்லா காஞ்சிருக்கு. இப்போ கத்தியால் ஓரெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக அப்படி பிச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள் என்ன அழகாக கலர் வந்திருக்குன்னு. இப்போ வந்து இதை நம்ம உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி ரோலாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.